आ आ लगाने लगे आजे आ आ लगाने लगे आजे வலி <laughs> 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 கொஞ்சம் எல்லாம் செல்ப கழிச்சி விட்டுருங்க

बहुत मार ले पसीक रहा

கேளு கேளு போய் போட சொல்லுங்க

எப்படி இல்லை எஸ்டி அந்தஸ்து கொடுக்கலாம் இது மாநில அரசுக்கு என்ன சம்பந்தம் ஹைகோர்ட் ஆர்டர் போடுது எஸ்டி அந்தஸ்து குடு சரிங்களா சொல்றது கேளுங்க ஹைகோர்ட் ஆர்டர் போட்டு கொடுக்குது சொல்றது கேளுங்க அதுக்கப்புறம் ஆர்மி போன் சிஆர்பிஎஃப் போன் எல்லாரும் போறாங்க ஃபுல் பேராமிலிட்ரி உள்ள இருக்கு இந்திய அரசு உள்ள இருக்கு எல்லாரும் போய் கலவரத்தை கட்டுக்குள்ள வர்றாங்க இது புரிஞ்சுங்க இலங்கையில ரெண்டாயிரத்தி ஒன்பதுல ஒரு கலவர நடக்குது யாரும் நடக்குது தமிழர்களுக்கு ராணுவத்துக்கு நடக்குது ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் பேர் இறக்கிறது சரிங்களா அன்னைக்கு இவங்க எல்லாம் பேசிட்டு இருக்காங்கல்ல இங்க எங்க போனாங்க ஒரு லட்சத்தி அறுபதாயிரம் தமிழர்கள் செத்த போது யார் இருந்தா இன்னைக்கு நீங்க பேசுறீங்களே இவ்வளவு அன்னைக்கு நம்ம கோவம் எங்க போச்சு நம்ம தமிழர்கள் தானே நம்ம தமிழர்கள் தானே அங்க இருக்கிறவங்க நம்ம தானே இன்னைக்கு இவ்வளவு பேசுறீங்கல்ல அன்னைக்கு நம்ம எங்க போனோம் ஆட்சியில் யார் இருந்தா அது யாரு தீர்த்தா இன்னைக்கு அதே ஆட்களுக்கு நாம வீட்டு தர்றோம் அங்க நாம போறோம் தயவு செய்து

ஒரு ம இந்த அரசியல் க திமுக எல்லா மக்களும் அடுத்த கெட்ட உரிமை இருக்கு கருணாசனை <committee su ACAN> I <laughs>